அனைவருக்கும் வணக்கம். தோழர் திருமா அவர்களுடைய வாகனத்தின் மீது ஒருவருடைய இருசக்கர வாகனம் உரசிய நிகழ்வு என்பதை தோழர் திருமா அவர்களுக்கு எதிரான பெரும் பரப்புரையாக செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த பெரும் பரப்புரையாக மாற்றப்படும் பொழுதுதான் நமக்கு இந்த பிரச்சனை வந்து ஏதேனும் உள்நோக்கத்தோடு இருக்கிறதோ என்கின்ற கவலையும் நமக்கு வருகிறது. காரணம், தோழர் திருமா அவர்கள் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டு சமூக நீதி குறித்தும் தமிழ்நாட்டினுடைய உரிமை குறித்தும் பேசி வரக்கூடியவர், போராடி வரக்கூடியவர். அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. பல இடங்களில் வெளிப்படையாகவே அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற வகையில் பலர் பேசியிருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அப்படியான ஒரு கவலை நாம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சமயத்தில் அவரது தொண்டர்களுக்கு அல்லது கட்சியின் உறுப்பினர்களுக்கு இன்னும் மேலதிகமான அந்த கவலைகள் இருப்பது என்பது நியாயமான ஒன்று. இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை பொறுத்து நாம் பார்க்கும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அருகிலே இது நடந்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிக நன்றாக தெரியும், அங்கே இருக்கக்கூடிய அந்த வேகத்தடை என்பது பிற இடங்களில் இருப்பது போல ஒரு வேகத்தடையாக இருக்காது, இரண்டு அல்லது மூன்று தொடர் அடுக்கு வேகத்தடைகளாக இருக்கும். இதில் ஒரு நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது அந்த வாகனத்தை கட்டுப்படுத்துவது என்பது சிரமத்திற்குரிய விஷயம். அது அப்படிப்பட்ட இடத்தில் தான் அவர் காரை ஓட்டுநர், thirumavalavan சென்ற காரை அந்த ஓட்டுநர் மிக திறமையாக அந்த இடத்துல மோதி விடாமல் நிறுத்துவதும் நாம் பார்க்கத்தான் முடிகிறது. அந்த இடத்துல வாகனத்தை ஓட்டக்கூடியவர்களுக்கு, காரை கொண்டு செல்பவர்களுக்கு நன்றாக தெரியும். நாங்களும் பல முறை சென்றிருக்கிறோம். ஏனென்றால் மூன்று இரண்டு அல்லது மூன்று வேகத்தடைகள் அடுத்தடுத்து ஒரே படிநிலையாக வைத்திருக்கும் பொழுது அந்த இடத்தில் வாகனம் என்பது நிற்பது என்பதே மிகச் சிரமத்திற்குரியதாக இருக்கிறது. இந்த இடத்தில் தான் அவரது இருசக்கர வாகனம் குறுக்கே வந்திருக்கிறது. இச்சமயத்தில் இதை ஒரு சிக்கலாக திட்டமிட்டு அவர் அவரது வாகனம், அது திருமா அவர்களுடைய வாகனம் என்று அறிந்து அந்த நபர் பிரச்சனை செய்வதை தான் பார்க்க முடிகிறது. இது வந்து பலர் வந்து ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக பார்க்குறாங்க. எனக்கு இதில் ரெண்டு அனுபவங்கள் இருப்பதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் தோழர் திருமா அவர்கள் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் என்று அறிந்தால் அதற்கு பிறகு அதன் அடிப்படையில் ஒரு சிக்கலை பெரிதாக்குவது என்பதை நான் பார்த்திருக்கின்றேன். குறிப்பாக ஒரு மூன்று நான்கு வருடத்திற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏர்வாடிக்கு ஒரு திருமண நிகழ்வாக நான் சென்று கொண்டிருந்த பொழுது அதே திருமண நிகழ்விற்கு தோழர் ஆளு ஷானவாஸ் அவர்களும் வந்து கொண்டிருந்தார். கயத்தாறு அருகில் இருக்கக்கூடிய கோயில்பட்டு அருகில் கயத்தாறு அருகில் இருக்கக்கூடிய டோல்கேட்டில் எங்களது வாகனம் நிறுத்தப்பட்ட பொழுது அங்கே ஒரு அந்த அந்த சோதனை சா அந்த சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தோழர் ஷா ஷானவாஸ் காரில் வந்தவர்களுக்குமான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. என்ன என்று நான் நேரடியாக சென்று பார்த்த பொழுது அப்பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி இருந்தார். சட்டமன்ற உறுப்பினருக்கு இது போன்ற சுங்கச்சாவடியில் தடை ஏதும் கிடையாது. அவரது சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த முத்திரையை பார்த்து அந்த டோல்கேட்டில் இருக்கக்கூடியவர் அந்த அவர் வாகனத்தை அனுமதித்த பொழுது அந்த வாகனத்துக்குள் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கொடியை பார்த்த பிறகு அந்த வாகனத்தை அவரது வாகனத்தை தடுத்து நிறுத்தினார்கள். இது குறித்து தான் அவர் ஷானவாஸ் அவர்கள் கேட்டார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்று தெரிந்தும் நான் செல்வதற்கு எந்த விதமான தடை இல்லை என்பது தெரிந்த பிறகு எனது கொடியை பார்த்த பிறகு மறுபடியும் நீங்கள் வந்து தடையை ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த டோல்கேட்டுடைய கம்பியை கீழே இறக்கி வண்டியை தடுத்து நிறுத்தினாங்க. இந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து அது வந்து எதிர்கேள்வி கேட்டு அப்புறம் வாகனம் போவதற்கான ஏற்பாடுகள் நடந்தது, செல்ல முடிந்தது. கடந்த ஆண்டு இதே போல தூத்துக்குடியிலிருந்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சி சம்பந்தமாக தோழர் கே எம் ஷெரீப் அவர்கள், தோழர் குடந்தை அரசன் அவர்கள், நாங்கள் எல்லாம் காரில் திரும்பி வரும் பொழுது தூத்துக்குடியில் டோல்கேட்டிலும் குடந்தை அரசு அவர்களுடைய காரின் அந்த அவருடைய வாகனத்தினுடைய இருந்த கொடி அது விடுதலை சிறுத்தைகள் கொடியை போல இருக்கிறது என்று அந்த அவரது வாகனத்தை மட்டும் தடுத்து நிறுத்தினார்கள். நாங்கள் எல்லோரும் கேள்வி கேட்ட பொழுது மிக மோசமாக தரக்குறைவான வார்த்தைகளில் அவர்களை பேசியதை நான் பார்த்திருக்கின்றேன். இதுக்கான வழக்கையும் நாங்கள் பதிவு செய்திருக்கோம். வழக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி விடுதலை சிறுத்தைகள் அல்லது கட்சியை சார்ந்தவர்கள் பொறுப்பாளர் என்று தெரிந்தே வம்பிழுப்பது என்பதை இரண்டு மூன்று சம்பவங்கள் நேரடியாகவே பார்த்திருக்கின்றேன். ஆகவே இதை இதோடு சேர்த்து தான் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியது. இது சமயம் இது மட்டுமல்லாமல் திருமாவர்களின் வாகனம் என்று தெரிந்து இந்த சிக்கலை பெரிசாக்குகின்ற நோக்கத்தோடு தான் அவர் செயல்படுகின்றார். அதனால இந்த விஷயத்தெல்லாம் இது மாதிரி வந்து அண்ணாமலைக்கோட வண்டியெல்லாம் தடுத்து நிறுத்திட மாட்டாங்க. அப்படி ஒரு annamalai வண்டியை வந்து தடுத்து நிறுத்தினா என்ன பண்ணுவாங்க, பிஜேபி என்ன பண்ணுவாங்க நமக்கு நன்றாகவே தெரியும். அதனால இதை வந்து திருமா அவர்கள் மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம், காழ்ப்புணர்வு, சாதிய வெறுப்புணர்வின் அடிப்படையில் தான் இது போன்ற விஷயங்கள் பெரிதாக்கப்படும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி திருமா அவர்களுடைய மீதான வன்மத்தையும் வெறுப்பையும் கக்குவதற்கான அடிப்படை காரணமே அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக திருமா அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருவது, இந்துத்துவத்தினுடைய சாதிய அரசியலுக்கு எதிராக பேசி வருவது அடிப்படை காரணமாக இருக்கிறது. ஆக இந்த இடத்துல அவருடைய உயிருக்கு ஆபத்தான ஒன்றை தான் பார்க்க. ஏன்னால் அவர் ஒரு மிக முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டிலே இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலினுடைய ஒரு மிக முக்கியமான பணியை மேற்கொண்டு வரக்கூடிய ஒருவர். அவருடைய வாகனத்தில் ஒருவர் வந்து இடித்து இது மாதிரியான ஒரு பிரச்சனை அல்லது அந்த வாகனத்தை வைத்துக் கொண்டு ஒரு பிரச்சனை செய்வது என்பது நம்ம எல்லாம் பார்க்கிறோம், அந்த வீடியோவே பார்க்கிறோம் நம்ம. அதனால இந்த விஷயத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி ஊதி பெருக்குவது அல்லது இது பெரிய என்ன சொல்றது ஒரு வன்முறை நடத்திட்டாங்கன்ற பேசுறதெல்லாம் வந்து உள்நோக்கத்தோடு தான் இருப்பதாக தான் நான் பார்க்க முடிகிறது. ஆகவே தோழர் திருமா அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். அவர் வாகனத்திற்கு முன்பும் பின்பும் இருபுறத்திலுமே அவருக்கான பாதுகாப்புகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒன்றுமில்லாத பிஜேபியில் கூட ரவுடி பயல்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க இந்த அரசு. ஆக இது போன்ற மிக முக்கியமான தலைமைக்கு இப்படியான ஒரு இப்படி ஒரு நிலைமை ஏற்படாமல் தவிர்க்கின்ற வகையில் அவருக்கான ஒரு பாதுகாப்பை ஏற்பாடு செய்ய வேண்டும். அதை நாம் அனைவரும் வலியுறுத்த வேண்டும்.